திருப்பரங்குன்றத்தை காத்திடுவோம்.
இடமில்லை, இடமில்லை.
தலைவா, நீங்களும் உள்ளார போங்க. உள்ள ஒரு நிமிஷம் போங்க உள்ள. சும்மா போங்க, நம்ம ஆளு தான்.
கூட்டத்திற்கு, மதவெறி கூட்டத்திற்கு மதுரை மண்ணில் இடமில்லை. மதுரை மண்ணில் இடமில்லை. மதவெறி கூட்டத்திற்கு தமிழ்நாட்டில் இடமில்லை. எங்கே நீதி, எங்கே நீதி? எங்கே நீதி, எங்கே நீதி? ஒற்றை சிலம்பு கொண்டு, ஒற்றை சிலம்பு கொண்டு அநீதியாக தீர்ப்பு வழங்கிய
மத நல்லிணக்கத்தை பாதுகாப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். பிரிவினைவாதத்தை விரட்டி அடிப்போம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். RSS கும்பலை விரட்டி அடிப்போம்.
அரசாணை கேள்வி கேட்ட கண்ணகி வாழ்ந்த மண்ணிலிருந்து, கண்ணகி வாழ்ந்த மண்ணிலிருந்து.
கட்டி எழுப்பிய மரபினை, கட்டி எழுப்பிய மரபினை, மத நல்லிணக்க மரபினை, மனித மாண்பு மரபினை, மனித மாண்பு மரபினை பாதுகாக்க வலியுறுத்தி.
வெறிகளில் இருந்து இந்த மதுரை மண்ணை காப்பாற்றுவதற்காக முழு முயற்சி செய்து கொண்டிருக்கும் அந்த கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும் மற்றும் இந்த மத நல்லிணக்க பேரணியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் முதலில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காலம் மிக நேரம், நாம் அனைவரும் கால் கடுக்க நின்றுவிட்டோம். ஆகவே ஒரு சில நிமிடங்களில் என்னுடைய உரையை முடித்து விடுகிறேன். நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கு இது ஒன்றும் புதிதல்ல.
650 ஆண்டு காலமாக ஒரு மசூதியாக வழிபட்டு கொண்டிருந்த பாபர் மசூதியில ஒரு நாள் காலையில அவர்கள் பிரேயர் நடத்துவதற்காக செல்லும் பொழுது அங்கே உள்ளே சில வழிபாட்டு சிலைகள் இருந்தது. அதை அவர்கள் அப்படியே அப்புறப்படுத்திவிட்டு வழிபாடு நடத்தியிருந்தார்கள் என்றால் அன்றே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை தூக்கி அவர்கள் நீதிமன்றத்துக்கு போனதனுடைய நிகழ்வை இந்திய நாடே பார்த்துட்டு இருக்கு. அன்றைக்கு என்ன நடந்தது அயோத்தியிலங்கிறது இன்னைக்கு வந்து தமிழகத்தில் காட்டுறதுக்கு தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழகத்தில் அயோத்தியாக மாற்ற போறோம். அன்னைக்கு இருந்த நீதிபதி தான் அதை சொன்னார், இதை தற்காலிகமாக நிறுத்தி வைங்க வழிபாடுன்னு சொன்னார். அது போன்ற கரெக்டா இந்த தீபம் ஏற்றுவதற்கு சில நாட்களுக்கு முன்னால கரெக்டா அந்த வழக்கை கொண்டு வர்றாங்க. அந்த நீதிபதி அந்த வழக்கு போட்ட ராமசுப்பிரமணியனுக்கு மேலாக அனைத்து விஷயங்களும் சொல்றார். அங்க இருக்கக்கூடிய கோயில் ஐயர் சொல்றார், இங்க தீபம் இதுவரைக்கும் ஏற்றப்படவில்லை. அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் சொல்றாங்க, இங்க தீபம் ஏற்றப்படவில்லை. அங்க இருக்கக்கூடிய பொதுவானவர்கள் சொல்றாங்க, வியாபாரிகள் சொல்றாங்க. ஆனாலும் இந்த நீதிபதி தானாகவே சென்று அந்த இடத்துல தீபம் ஏற்றணும்னு உத்தரவு போடுறது மட்டும் இல்லாம உங்க நீதிமன்றத்துக்குள்ள இருக்கக்கூடிய காவலர்களை அனுப்பிச்சு ராமசுப்பிரமணியனுக்கு பாதுகாப்போட தீபம் ஏற்ற சொல்றாருன்னு சொன்னா இந்த நாட்டுல அவர்கள் நம்மளுடைய அதியமான் தோழர் சொன்னது போல 100 ஆண்டுகள் கடந்திருக்கிறாங்க. அவர்களை நீங்கள் நீதிபதியாகவோ வழக்கறிஞர்களாகவோ காவல்துறை அதிகாரிகளாகவோ மந்திரிகளாகவோ பார்க்க வேண்டியதில்லை. அவர்கள் பூரா RSS செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தத்தான் வந்திருக்கிறாங்க. ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழ் ஆர்வலர்கள் இது போன்ற தொடர் போராட்டங்கள் மூலமாக தான் இதை வெல்ல முடியும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏதோ இந்த கடைசி நேரத்தில் இதில் முடிச்சுட்டாங்க. இல்லைன்னா எப்படி வடநாடுகளில் காங்கிரஸ் கட்சி காணாம போனதோ அதுபோல ஒரு மத கலவரத்தை இங்கே அயோத்தி போல ஏற்படுத்தி அவர்கள் இங்க கோல வச்சதற்குண்டான முயற்சி செஞ்சாங்க. இறுதி நேரத்தில் தமிழக அரசு மிக சிறப்பாக அதை நடைமுறைப்படுத்தியது. அதற்கு உறுதுணையாக இங்குள்ள மாவட்ட ஆட்சி அதிகாரம் காவல்துறையும் ஒத்துழைத்தது. ஆகவே அந்த நிலை தற்காலிகமாக மட்டுமே தள்ளி போடப்பட்டது. ஆகவே வரக்கூடிய காலகட்டத்தில் இங்கு இருக்கக்கூடிய நியாயவான்கள் நீதிமன்றத்தில் வழக்குக்காகவே தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாஞ்சிநாதன், ஹென்றி போன்றவர்கள் இது போன்ற வழக்குகளை சந்தித்திருக்க மாட்டீர்கள். நீதிபதிகள் இந்த நீதித்துறைக்கு எதிராக தான் செயல்படுவார்கள். அதையும் மீறி உங்களுடைய தீர்க்கமான நிகழ்வுகளோடு இந்த சமூகத்துக்கு வெற்றி பெறத்தை செய்ய வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.